ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 15, 2025.
அனுப்பியா மாதாஜி விநாயகபுரம் சாப்பிட்றாங்க.
பாபா நமக்கு தூய்மையாவதற்கான முழுமையான ஞானத்தை வழங்கியிருக்கின்றார். தூய்மையின் பர்சனாலிட்டி தான் அனைத்திலும் உயர்ந்த பர்சனாலிட்டி ஆகும். இவ்வுலகில் கூட யார் அதிகமான தூய்மையானவரோ அவர்களுக்கு தான் மிகுந்த மதிப்பு இருக்கிறது. சிவாஜி அவர்களின் தூய்மை தன்மையின் காரணத்தால் தான் அவருக்கு மிகுந்த மதிப்பு இருந்தது. சில சாது சந்நியாசிகள் கூட தனது புனித தன்மையில் மிக உயர்ந்தவர்களாக இருந்தார்கள். அந்த சந்நியாசிகள் தனது தூய்மை தன்மையினால் இவ்வுலகிற்கு பலவற்றை கொடுத்தார்கள். பல சிஷ்யர்களை உருவாக்க வேண்டும் என்ற வியாபார நோக்கம் இல்லாமல், உலகிற்கு சுயநலம் இல்லாமல் நல்ல விஷயங்களை கூற வேண்டும், நல்லவற்றை கொடுக்க வேண்டும் என்ற மனப்பான்மை அவர்களுக்கு இருந்தது. சேவையின் களத்தில் நாம் முக்கியஸ்தர்களை கூப்பிடும்போது அவர்கள் மூலமாக நன்றாக சேவை நடைபெறுகிறது, நல்ல புகழ் ஏற்படுகிறது. செய்தித்தாள்களில் கூட செய்திகள் வெளியாகின்றன. நல்ல பர்சனாலிட்டியோடு இருப்பவர்கள் இவ்வுலகில் மிகுந்த புகழ் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நமது பர்சனாலிட்டியோ பியூரிட்டியே ஆகும். உலகத்தவர் அனைவரும் இந்த தூய்மைத்தன்மையின் பர்சனாலிட்டியின் பக்கம் கவர்ந்து இழுக்கப்படுகிறார்கள். நமது தூய்மைத்தன்மை நெற்றியிலிருந்தும் கண்களிலிருந்தும் ஜொலித்தபடி வெளிப்படுகின்றன. எந்த காரியங்களை நாம் மிகுந்த உழைப்பினால் செய்கிறோமோ, உடல் மனம் பொருளை ஈடுபடுத்தி செய்கிறோமோ, தூய்மையின் சக்தியை பயன்படுத்துவோமானால் அவற்றை விட குறைவான நேரத்தில் குறைந்த செலவோடு அனைத்தையும் செம்மையாக செய்ய முடியும். அதனால் ஏற்படும் ஆன்மீக அதிர்வலைகளின் கவர்ச்சி தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்களையும் இன்ன பிற உயர்ந்த ஆத்மாக்களையும் கவர்ந்திழுக்கும். எனவே கவனம் செலுத்துவோம். சுயத்திற்குள் தூய்மையின் சக்தியை அதிகரிப்போம். எப்போது நாம் கர்மேந்திரியங்களை வென்றவராகி விடுகிறோமோ, எப்போது நாம் வீணான எண்ணங்களிலிருந்து விடுபட்டு விடுகிறோமோ, எப்போது நாம் வீணான எண்ணங்களிலிருந்தும் விலகி இருக்க துவங்குகிறோமோ, எப்போது நாம் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுகிறோமோ, எப்போது ஒருவரை தவிர நமக்கு வேறு எங்கும் கவர்ச்சி ஏற்படுவதில்லையோ, அப்போது நமது தூய்மையின் சக்தி மெருகேறுகிறது. எனவே இந்த தூய்மையின் பர்சனாலிட்டி மீது கவனம் செலுத்துவோம். நமது தூய்மை தன்மையானது கண்களாலும் வார்த்தைகளாலும் செயல்களாலும் வெளிப்படுகின்றன. இந்த தூய்மையின் பர்சனாலிட்டியை சுயத்திற்குள் தாரணை செய்வோம். பியூரிட்டி என்பது மிகப்பெரிய சப்ஜெக்ட் ஆகும். இதில் யாரும் நிராசை அடையக்கூடாது.
நமது கனவுகள் கூட தூய்மையாகிவிட வேண்டும்.
அவர் தான் வந்து நான் பண்ணியிருக்காரு. நம்ம போய் அவங்க
வீணான கனவுகளிலிருந்து கூட நாம் விடுபட்டு விட வேண்டும். நமது சக்திகள் எங்குமே வீணாகக்கூடாது.
ஒண்ணுதான்ப்பா, நீ வந்து நான் போயிட்டு ஒன்று கேஸ் ஆனால் பரவாயில்ல, எஃப்ஐஆர் போட்டு அவங்க போயிட்டுருவோம்.
பலவிதமான மனப்பயிற்சிகளை செய்து கொண்டே செல்வோம். நான் இந்த உடலில் விருந்தினனாவேன்.
போலீஸ்
இந்த உடல் கூட பிரபுவின் சொத்தாகும்.
நமக்கு வேணாம், நமக்கு போலீஸ் நம்ம காவல் போய்.
அவர் சேவைக்காகவே இதனை எனக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த கர்மேந்திரியங்கள் கூட எனது கட்டுப்பாட்டிற்குள் இருக்கின்றன. நானே எஜமானனாவேன். இதனை நன்றாக பயிற்சி செய்வோம். கர்மேந்திரியங்களின் அனைத்து ரசனைகளிலிருந்தும் விடுபடுவோம். கர்மேந்திரியங்களில் காமம், கோபம் போன்றவற்றின் ஆசைகள், காதுகளால் தேவையில்லாத விஷயங்களை கேட்பதற்கான ரசனை ஆகிய அனைத்திலிருந்தும் விடுபடுவோம். அவ்வாறு செய்வோமானால் மிகப்பெரிய தூய்மையின் சக்தி நமக்குள் நிறைந்து கொண்டே இருக்கும். பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கின்ற நாம் நமது சித்தத்தினை அமைதியாக குளிர்ச்சியாக ஆக்கவில்லை என்றால், உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருக்கும் பயிற்சி செய்யவில்லை என்றால், நமது தூய்மை தன்மையானது சாதாரணமாக இருக்கிறதே தவிர அது மிகப்பெரிய பலமாக ஆவதில்லை. உண்மையில் இந்த தூய்மை தன்மைதான் மிகப்பெரிய ஆயுதமாகும். இந்த தூய்மையின் சக்தியால் தான் இயற்கை கூட சதோப்பிரதானமாக ஆகிறது. இந்த தூய்மையின் பலத்தினால்தான் ஹீரோ நடிகர்களாக உலக மேடையில் நாம் வெளிப்படுவோம். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். இந்த உடல் பிரபுவின் சொத்தாகும். நான் இந்த உடலில் விருந்தினனாக இருக்கின்றேன். இந்த உடலில் நான் மேலிருந்து வந்திருக்கின்றேன். எனது காரியத்தை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். இவ்வாறு முழு நாளும் நன்றாக பயிற்சி செய்வோம். யார் நல்ல யோகியாக விரும்புகிறார்களோ அவர்கள் முழு நாளிலும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் அசரீரி பயிற்சியினை நன்றாக மேற்கொள்ள வேண்டும். கூடவே நான் தூய்மை தன்மையின் பரிஷ்தா ஆவேன் என்ற சுயமரியாதை பயிற்சியையும் மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.